வெளிப்பகுதியில் இருக்கிறோம். இந்த வெளிப்பகுதியில் பள்ளிவாசலின் உட்பகுதிக்கு வந்தவுடனே இப்படியான ஒரு கார்டன் மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை தாண்டி இங்கே 9ஆம் நூற்றாண்டுகளின் கடைசியிலே ஒரு மினராத் ஒன்று உருவாக்கப்படுகிறது. சுமார் 45 மீட்டரான மினராத் உலகிலேயே அறிமுகப்படுத்தப்பட்ட முதலாவது மினராத் என்று கூட சொல்லப்படுகிறது. இந்த மினராத்து பாங்கு சொல்வதற்காக இதில் ஏறி மேலே செல்லலாம். ஏறி மேலே சென்று இங்குள்ள மக்களுக்கு அன்றைக்கு தொழுகைக்கு அழைப்பு விடுவதற்கான அதான் சொல்லும் நிலையமாக இந்த இடம் இருந்திருக்கிறது. இதற்கு பிறகு அப்பாசிய ஆட்சியாளர்களும் ஃபாத்திமத் ஆட்சியாளர்களும் இதே வகையான மினராத்துகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு பிறகு மொரோக்கோவிலே இன்றும் கூட ரபாத் நகருக்கு நீங்கள் சென்றால் இது போன்ற மினராத்துகள் தான் இஸ்லாமிய அடையாளங்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்த மினராத் இப்பொழுது ஒரு பெல் நிலையமாக இருக்கிறது. இது நூற்றாண்டு கால ஸ்பெயின் முஸ்லிம்களின் வரலாற்றிலே ஒரு சோக மினராத்தாகவே இந்த மினராத் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மினராத்தை தாண்டி அப்படியே சென்றவுடன் எங்களுக்கு பஜார்களுக்கு செல்லலாம். நீர்ப்பாசன முறைமையை பாருங்கள். நீர்ப்பாசனம் அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த ஸ்பெயினை ஆண்ட முஸ்லிம்களுடைய ஆட்சி காலத்திலே. ஒரு இடத்திலிருந்து விவசாயத்துறைக்கு இப்படியான கான்கள் அமைக்கப்பட்டு மரங்களுக்கு தண்ணீர் செல்கின்ற ஒரு நீர்ப்பாசன முறையை அறிமுகப்படுத்தியவர்கள் ஸ்பெயின் முஸ்லிம்கள். ஐரோப்பாவுக்கு இவர்கள் ஒரு கலங்கரை விளக்காக இருந்ததற்கான காரணங்கள் இதுதான். இப்படி விவசாயத்திலே பெரும் புரட்சிகள் நடைபெற்று நீர்ப்பாசன முறைமைகள் அறிமுகப்படுத்தப்பட்டு இவ்வாறான கான்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது இவர்களுடைய காலத்திலே. மரங்களுக்கு, குறிப்பாக ஓரேஞ்ச் ஒலிவு மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சும் முறை இப்படித்தான் அறிமுகப்படுத்தப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே ஜிக்ருகளும் பாங்கோசைகளும் குர்ஆனிய ஓசைகளும் கேட்ட இந்த வளாகங்கள் அந்த காலத்திலே இங்கே எதுகளெல்லாம் கேட்டிருக்கும். இங்கே பாருங்கள், இப்பொழுது பாடல்கள் இப்படியாக ஒலிக்கின்ற இடங்களாகவே மாறிவிட்டிருப்பது மிகவும் சுகமாக இருக்கின்ற காட்சிகள். இவ்வாறான காட்சிகள் நிச்சயமாக அன்று இருந்திருக்க முடியாது. குர்துபா பள்ளிவாசலுக்கு நுழைகின்ற இன்னொரு நுழைவாயில் இது. இந்த நுழைவாயிலூடாக இப்படி சென்றால் நேராக பள்ளிவாசலுடைய வாசலுக்கு செல்லலாம். இதோ இருக்கிறது. இப்பொழுது குர்துபா பள்ளிவாசலுடைய வளாகத்தின் உள்ளே மைக்குகளுக்கூடாக பேசுவதற்கான அனுமதி இல்லை. எப்படியோ உங்களோடு இந்த விடயங்களை பகிர வேண்டும், இதற்குள்ளிருக்கின்ற விடயங்களை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒருவாறாக சமாளித்து இந்த ரெக்கார்டிங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். பாதையிலே ரெக்கார்டிங் செய்வது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வீடியோ எடுக்கலாம், ஆனால் நீங்கள் குரல் கொடுக்க முடியாது. எனவே இப்படியான கட்டுப்பாடுகளும் இருக்கிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இது ஓர்னமெண்ட்ஸ் கடைகள். இந்த கடைகளில் இப்படி ஓர்னமெண்ட்ஸ் ஐட்டங்கள் விற்கிற கடைகளாகத்தான் இப்போ இருக்குது. புத்தக கடைகள் இப்படி மாற்றம் பெற்று இப்போ உல்லாச பயணிகளுக்கு சாமான்கள் விற்கிற நிலையமாக இருக்கிறது. இந்த டிசைன்கள் எல்லாம் இப்போவும் அந்த மொசைக் இந்த டிசைன்கள் அந்த காலத்தில் இந்த மாதிரியான குவளைகள் பாவிச்சதுகள் இதுகள் மியூசியங்களில் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போவும் அதே மாதிரி செய்து இவங்களுக்கு உல்லாச பயணிகளுக்கு விற்கிறதுக்கான ஏற்பாடுகள் இங்கே இருக்கிறத பார்க்குறோம் நாங்கள். இந்த இருக்குது இந்த ஆட்சி முறைகள், இந்த எழுத்துக்கள் போட்ட ஆட்சிகள் தான் இந்த குர்துபா பள்ளி உள்ளுக்கு இருக்குது. இந்த தூண்கள் எல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்குது. இப்போ நிறைய தூண்கள் அகற்றி இருக்கிறாங்க. ஆனால் இதுகள் இப்போவும் அப்படியே செய்து விற்பனைக்காக விற்கப்பட்டதை பார்க்குறோம். இதை அதை வாங்குறவங்க முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, முஸ்லீம் அல்லாதவர்களும் வந்து வாங்கி இந்த வியந்து கொண்டு இந்த கட்டடக்கலைகளையும் இந்த வரலாறுகளையும் ஒரு வியப்பாகவே பார்க்குறத நாங்கள் பார்க்குறோம். ஸ்பெயினில் கொரடோபா என்று சொல்லக்கூடிய குர்துபாவுடைய வெளி சுற்று வட்டாரம் தான் இது. இந்த பகுதியிலே அந்த காலத்தில் இப்படியான மரங்கள் அல்லது பழங்கள், தாவரங்கள் இவைகளை நாட்டுவது ஒரு புரட்சியாக இருந்திருக்கிறது. அந்த காட்சிகளை இன்னும் காணக்கூடியதாக இருக்கிறது. தாவரங்களை நாட்டியதோடு மட்டும் இல்லாது அவர்கள் நீர்ப்பாசன முறைகளையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அதுபோன்று வெறும் ஒட்டுப்பயிற்செய்கை இது போன்ற விடயங்களை அந்த காலத்திலே அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். குர்துபாவினுடைய பள்ளி அந்த பக்கமாக இருக்கிறது, எனக்கு முன்பக்கமாக இருக்கிறது. இதனை சுற்றிய பகுதிகளைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றது. வாருங்கள், அப்படி இந்த விடயங்களை பார்த்து கொண்டு இதன் வெளிவளாகங்களை பார்த்து கொண்டு போவோம். இதோ இந்த பகுதி இங்கே இருக்கிற இப்பொழுது இந்த பகுதி இதோ இங்கெல்லாம் வீடு வாசல்கள் இருந்த பகுதி தான். 5 லட்சம் பேர், 5 லட்சம் குடும்பங்கள் இங்கே இருந்திருக்கிறது என்றால் எவ்வளவு விசாலமான ஒரு பகுதியாக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் கற்பனைகளை நீங்கள் 7ஆம் நூற்றாண்டுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வீடியோக்களுடைய கணம் உங்களுக்கு விளங்கும். இந்த பகுதியிலே அதாவது உலகுக்கே முதலாவதாக பொது குளியலறைகளை அறிமுகப்படுத்தியவர்கள் முஸ்லிம்கள். அந்த வகையிலே அதாவது பொதுமக்கள் அந்த காலத்திலே வீடுகளில் குளித்துக் கொள்வதற்கான வசதிகள் இல்லாதிருந்த காலத்திலே பொது குளியலறைகளை இவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள் பொதுமக்களுக்கு. அந்த வரலாற்று சம்பவங்களை பார்க்கும் பொழுது அந்த காலத்திலே இப்படி பொது குளியலறைகள் அமைப்பதென்பது மக்களுக்கு செய்த பெரும் சேவையாக பார்க்கப்பட்டாலும் அந்த குளியலறைகளை அமைப்பதற்கான அறிவு, அதன் தேவைகள் அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும் என்பதை பார்க்கிறது. அந்த வகையிலே இந்த பகுதியிலே அப்படியான புதிய அப்படியான குளியலறைகள் அமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதோ இந்த பகுதியின் உட்பகுதிக்கு சென்றால் இதோ இருக்கின்ற இந்த கட்டிடத்தின் கீழ்ப்பகுதி, அந்த பகுதியால் செல்கிற நேரத்தில் எங்களுக்கு இந்த குளியலறைகள் இருக்கிறது.
கலீஃபாக்களின் குளியலறை என்று கூட சொல்வார்கள். இப்படி அவர்களும் வந்து குளித்திருக்கிறார்கள். பொதுமக்களுக்கும் குளிப்பதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் உண்மையிலேயே இஸ்லாத்துக்கும் துப்புரவுக்கும் தூய்மைக்குமான ஒரு சின்னமாகவே இந்த குளியலறைகள் அன்று பார்க்கப்பட்டது. இது இப்படி பாத் குளியலறைகள் உள்ளே இருக்கிறது. இப்படி இஸ்லாத்துக்கும் தூய்மைக்குமான அடையாளங்களாகவும் இப்படியான குளியலறைகள் பார்க்கப்பட்டது. கொரடோபா, செவில்லா, கிரனாடா போன்ற எல்லா இடங்களிலுமே அவர்கள் மக்களுக்காக குளியலறைகளை அமைத்திருக்கிறார்கள். இதோ இருக்கிற இந்த கீழ்ப்பகுதிக்குள்ளே தான் இப்படி இந்த கீழ்ப்பகுதிக்குள்ளே தான் இந்த குளியலறை அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பாருங்கள், இது குளியலறையின் இந்த மாதிரிகள் இப்பொழுதும் அப்படியே இருக்கிறது. இந்த ஒவ்வொரு இந்த குளியலறைக்குள்ளே என்ன விசேஷம் என்றால், அதாவது சுடு நீர் கூட ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த குளியலறைகளுடைய விசேஷம். உண்மையிலேயே வந்து அந்த 7ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இப்படியாக குளியலறைகள் அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட அதற்குள்ளே சுடுநீர் வசதி ஏற்படுத்தி கொடுப்பது என்பது அதைவிட பெரிய ஆச்சரியம். அதை உண்மையிலேயே வியப்பாக பார்க்கிறார்கள். நான் இப்பொழுது செல்லுகின்ற விடயங்களை நீங்கள் இந்த நூற்றாண்டிலிருந்து நீங்கள் சிந்தித்தால் இதெல்லாம் ஒரு வேலையா என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் கூட இதை நீங்கள் 7ஆம் நூற்றாண்டின் காலப்பகுதியிலிருந்து நீங்கள் யோசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது உங்களுக்கு கூட வியப்பாக இருக்கும். இவ்வாறான பொது குளியலறைகள் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இந்த குளியலறையிலே ஒரு மிக சோகமான ஒரு வரலாறும் நடந்திருக்கிறது. ஒரு அரசர் 16 தொடக்கம் 18 காலப்பகுதியிலே அரசாட்சி செய்த ஒரு அரசர் இந்த குளியலறைக்குள்ளே வைத்து கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்றும் இருக்கிறது. அவர் முஸ்லிம் ஆட்சியாளர்கள். இங்கே குர்துபா கூட பெரும் ஆட்சி கிளர்ச்சிக்கு உருவாகி உள்நாட்டு சண்டைகளும் உள்ளூர் பிரச்சனைகளும் உக்கிரமடைந்த நிலையில்தான் இந்த குர்துபாவினுடைய முஸ்லிம் ஆட்சி கைபோனது. இந்த இடத்திலே இப்படி அரசர்கள் இதற்குள் வைத்து மக்களால் கொல்லப்பட்ட சம்பவங்களும் நடந்தேறி இருக்கிறது. இப்படி காலப்போக்கிலே ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் இந்த ஆட்சி வீழ்ச்சி அடைவதற்கு காரணமாக இருந்ததையும் நாங்கள் பார்க்கின்றோம். இதோ இந்த மாதிரியான அமைப்பிலே மிக அழகாக கட்டி வடிவமைக்கப்பட்ட ஒரு அமைப்பிலே தான் இந்த குளியறைகள் இருந்ததை பார்க்கின்றோம். மக்களுடைய சுகாதாரம், மக்களுடைய துப்புரவு இவைகள் அனைத்தையும் பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட குளியலறைகள் தான் இது.
இதோ இப்படியான சின்ன சின்ன குளியலறைகள். இது வாரத்திலே சில நாட்கள் பொதுமக்களுக்காக கொடுக்கப்படும். இன்னும் சில நாட்கள் அரசர்கள் வந்து இந்த இடங்களை பாவிப்பார்கள். இப்படித்தான் இந்த இடம் பாவிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம்.
ஒரு காலத்தில் ஐரோப்பா இருளில் மூழ்கி இருந்த பொழுது வெளிச்சத்தை கொடுத்த குர்துபா. 70 நூலகங்களும் பல நூறு பல்கலைக்கழகங்களும் ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்களும் மருத்துவமனைகளும் சூழ்ந்திருந்த இடம்தான் இந்த குர்துபா. முஸ்லிம், கிறிஸ்தவ, யூதர்கள் என மூவரும் ஒற்றுமையாக வாழ்ந்த இடமும் இந்த குர்துபா தான். இந்த குர்துபா நமக்கு கற்றுத்தந்த பாடங்கள் என்ன? அறிவும் நாகரிகமும் மட்டும் இருந்தால் போதாது, ஒற்றுமை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த பேரரசும் நிலைத்து நிற்கும் என்பதை குர்துபா எங்களுக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. இது ஒரு நகரத்தின் வீழ்ச்சி அல்ல, நாகரிகத்தின் வீழ்ச்சி என்பதை நாம் உணர வேண்டும். இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எனது பக்கத்தோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஸ்பெயின் பற்றிய மேலதிக வீடியோக்களையும் பார்க்க தவறாதீர்கள். தொடர்ந்தும் இன்னும் பல நிகழ்ச்சிகளை உங்களை சந்திக்கின்றோம். அதுவரைக்கும் உங்களோடு நான் Hisham.